எந்த வினையும் எந்த விதமான செய்கையும் பவமும் பிறப்பினால் வரும் பாவமும் இருபத்தி நாலாவது எந்த விடமும் எதிரிகள் எனக்கு இடும் விஷப்பிரயோகமும் விஷப்பிரயோகமும் யாரும் பெரிய ஃபேமஸ் விஷப்பிரயோகம் பண்ணிடுவாங்க யார் படரும் படரும் படறதில்ல துன்பம் துன்பமும் எந்த இகலும் எவ்விதமான பகையும் பழியும் என்னை குறித்து பிறர் பேசும் எப்படிப்பட்ட இழிவு சொற்களும் எந்த வழுவும் எவ்விதமான குற்றமும் பிணியும் வியாதியும் எந்த இகழ்வும் எவ்விதமான குற்றமும் இல்ல இல்ல எந்த இகழ்வும் எவ்விதமான நிந்தையும் குற்றம் சொல்லியாச்சே எவ்விதமான நிந்தையும் கொடிய எந்த வசியம் கொடூரமான பலவித வசிய பிரயோகமும் பில்லி சூன்யம் இந்த மாதிரி எவ்வளவு இருக்கு வசிய பிரயோகமும் சிறிதும் அணுகாதே சிறிதளவும் நெருங்காமலும் எந்த இரவும் இராக்காலத்திலும் நல்ல வாக்கு அது அருமையான வாக்கு மாதிரி தான் இருக்குது. தனிமை எந்த வழியும் புகுத தனியாக எந்த வழியில் போகும் போதும் கொட்டேஷன் வேலூர் தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் இரவு பகல் துணையதாகும் கொட்டேஷன் என்று. எந்த இடமும் எந்த இடத்திலும் சபையில் எந்த முகமும் எந்த சபை விலாசத்திலும் சேர்த்து அஞ்சாவது பயப்படாம ஒரு பாட்டுல சொல்றாளே சபைஜனர் வராத கோழை என்ன பாட்டு அது? மதிதனி மதிதனி இல்லாத பாவி சபைதனி வராத கோழை. இது சபைதனி கோழை நாலடியார் ஒண்ணு நூட்டுவலை வாசியார் இருப்பான் அந்த மாதிரி சபைதன வராத கோழை இதா அஞ்சாறு. அப்புறம் இது அதுக்கு ஒரு கொட்டேஷன் அதுவும் அதே தான். எவரவர் இருந்திடத்தும் இது கணக்கில் இது எவரவர் இருந்திடத்தும் ஒருவன் இவன் என்று உணர்ச்சி கூடலாம். புகழும் எந்த மொழியும் இதெல்லாம் சேர்த்துக்கணும். ஒண்ணு மொழியில என்ன மொழியில எனக்கு பாண்டித்தம் வந்து அப்புறம் சேர்த்துக்கணும். மொழியில என்ன மொழியில நல்லா நமக்கு எக்ஸ்பர்ட் ஆகணும். உலகில் பேசப்படும் எந்த பாஷையிலும் பிராக்கெட்ல பாண்டித்யம் அடைந்து தமிழும் ஏன் எந்த மொழியும் தமிழ் போட்டா இது சொந்த மொழி, அது எந்த மொழி இது சொந்த மொழி. சொந்த மொழியான தமிழும் எந்த இசையும் பெருமை சிதறாமலே இசைதான் எந்த இசையும் பெருமை சிதறாமலே எந்த சங்கீத மார்க்கத்திலும் என் கீர்த்தி கெடாமலும் வந்தனை செய்து உன்னை நான் வணங்கி உன் சரண் நம்புதல் புரிந்த உன் திருவடியை நம்பியதன் பயனாக அருள் வந்து உன் திருவருள் கிடைக்கப் பெற்று அனுதினம் தனிலும் தினந்தோறும் நெஞ்சில் நினைவின்படி நினைத்ததத்தனை அதான் சொல்ற நெஞ்சில் அது போல ஏதோ கிடைக்கும் நெஞ்சில் நினைவின்படி உள்ளத்தில் எண்ணியபடி வரம் தர வரங்களை வழங்கி உவந்து அருள் மகிழ்ந்து நீ திருவருள் பாலிக்கும் இதம் பெறுவதன்றி உன் அருள் கிடைக்கும். அதுக்கு மேல இன்னும் சொல்ற இதெல்லாம் என்னன்னு இதம் பெறுவதன்றி நன்மை அடைந்தது நன்மை அடை நன்மை அடைந்து மேலும் நெடுவலை வீசியே பெரிய பாசக்கயிற்றை வீசி வஞ்சவிழி சண்டன் வஞ்சக எண்ணங்களை தெரிவிக்கும் கண்களுடைய கண்களுடைய யமன் நல்லா இருக்கு வசதியாக தோணுது.
தெரிவிக்கும் கண்களை.
ராத்திரில எழுதுறதெல்லாம் கண் தெரியுமா? புரிகின்ற பொழுதும் என்னை பிடிக்க நெருங்கும் போது குமர கந்த என நன்கு அறையவும். நம்ம இந்த பீன் வீட்டுல போட்டிருக்க இங்க வாங்க, குமரா கந்தா என்று உன் திருநாமங்களை நான் நன்றாக ஓதவும். எல்லாத்துக்கும் பண்ண வச்சிருக்கு, நாய்க்கு பூனைக்கு மாட்டுக்கு அதாவது பார்த்து பார்த்து பாவம் எல்லாம் என்ன பண்ணுவோம், நம்ம நம்பி இருக்கு. நன்றாக ஓதவும் தெளிவு தந்து மனத்தெளிவை எனக்கு நல்கி உயிர் வருந்து பயமும் யமனை கண்டு நான் படும் அச்சத்தையும் தனிமையும் தவிர எவ்வித துணையும் இன்று நான் என்ன தனிமைங்கிறத விசாரமா போட்டேன். தனிமைனா எவ்வித துணையும் இன்று நான் நமனின் ஊருக்கு போகும் கெட்ட நிலையையும் நீக்கி காலன் வரு போது ஆதிமுருகா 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 எனவும் ஆதிமுருகா நினைவு தருவாயே. இன்னொரு கொட்டேஷன். யான் தனி போய் விடுவது இயல்போதான், யான் தனி போய் விடுவது யான் தனி வழி போய் விடுவது இயல்போதான். அஞ்சலன வரவேணுமே நீ பயப்படாதே என்று அடைக்கலம் கொடுக்க எழுந்தருள வேண்டும். இதெல்லாம் இயற்கை இது இது அசுரரோட அந்த ஒலி எடுத்துக்கணும். தந்தனன தந்தனன டிண்டி டிம்மி டிண்டி குரு குண்டமிடு குண்டமர மண்டமென அது வரலாம் என்று பல ஒலிகளுடன் திரும்பி ரிப்பீட் பண்ணுவான். என்று பல ஒலிகளுடன் நின்று ஒருங்கு சேர்ந்து முரசம் திமிலை பம்பை துடி திண்டிமம். அதுவும் திண்டிம கவி என்று ஒரு தீ சொல்வா. திண்டிம கவிகள்னா ஒட்டக்கோத்தல் இதுல திருச்செந்தூர் பிள்ளைத்தம் சொல்ற, அதாவது உடுக்கிய சென்னை அப்படியே எக்ஸ்டம்போரா பாடுவா. அவர் அந்த பரம்பரையை சேர்ந்தவர் அருணகிரிநாதர் அப்படின்னு ஒரு தீ, அதான் திண்டிமம். இதெல்லாம் வச்சா சொல்லலை, அதனால பல வாத்தியங்கள்னு போட்டு அர்த்தம்.
பாட்டுல கூட ஒரு பாட்டுல கூட இருக்கு டிண்டிம கவியே.
ஆமா, திண்டிம கவி பல வாத்தியங்கள்னு போட்டுருக்கோம். திரும்ப ரிப்பீட் பண்ணோம். பல வாத்தியங்கள் முழங்கும் ஒலி வீரவே ஒலிக்கும் சப்தம் திசை இல்ல திசை திசை தானே?
வீரவே சரி, எல்லா திசையிலும். ஆமா,
ஆமா திசைதான். ஒளிரும் சப்தம் எல்லா திக்குகளிலும் பெருகவே. தண்டம் அமர் படையுடன் வந்த போரில், ஆமா தண்டம் படை, தண்டம் இல்ல மண்டு அசுரர்.
அமர்னா போரு, தண்டன்னா
தண்டத்துக்கு ஒரு இன்னொரு அர்த்தம் தெரியுமா? ரொம்ப வேற அர்த்தம். பாம்பன் சுவாமி அடைக்கலப்படுத்துவார். தண்டமேனா தண்டம்னா சன்னியாசி. ஒரு பாட்டுல சொல்ற தண்டமே கொடுக்கணும், தண்டம் சன்னியாசிக்கு தண்டம்னு பேரும். ஒரு தண்டம் வச்சிருக்கிறதுனால என்ன தெரியல தண்டமேங்கிறார். மண்டு அசுரர் நெருக்கமாக வந்த அரக்கர்களின் மண்டை நினம் சிரத்து கொழுப்பை, அவன் தலை கொழுப்பு சேர்ந்தான நிஜமாவே அதான் அவனுக்கு கொழுப்பு வந்து உள்ளே கொழுப்பு இருந்தது, வெளியிலே கொழுப்பு இருந்தது.
இரத்து கொழுப்பு, நிணம்னா கொழுப்பு.
சிரத்து கொழுப்பை, ஆமா மண்டை கொழுப்பு, உள்ள இருக்கிற கொழுப்பு மென்று அழகை தின்றுவிட்டு பேய்கள் உமுதல் கண்டு.
அழகு உண்டு உண்டு
உண்டு
உமுதல் உண்டா?
உண்டு உமிழ்தல்.
உண்டு உமுதல் கண்டு.
உண்டு உண்டு உண்டு
உமுதல் கண்டு இருக்குல்ல, உண்டு
ஆமா, உண்டு இருக்கு, கண்டு இருக்கு.
உமிழ்தல் கண்டு.
உண்டு உமுதல் கண்டு
அவரு பெருமாள் அதான் சொல்றார், உண்டு உமிழ்ந்தான் உண்டு உமிழ்ந்தான் அடிக்கடி.
தின்று விட்டு பேய்
தின்ற பெண் தக்கையை கரும்பு மாதிரி இதெல்லாம் வெளியே துப்புறலாம். வெளியே துப்புவதை பார்த்த அமரர் இந்திரர் வணங்கு தேவர்களும் இந்திரனும் தொழுகின்ற பதத்தண்டை திருவடிகளின் தண்டையும் சிறு கிங்கிணி புலம்பிட சிறிய கால் மணிகளும் இனிமையாக ஒலிக்க வரும் பவனி மயில் வாகனா வீதி உலா வரும் மயில் வாகனனே. செந்தளிரை பிஞ்சு தளிருள்ள சந்தன மர இலையை, சந்தன மரம் சொல்லல, ஆனா திருக்க பின்னால ஒரு சந்தன மரம்னு சொல்றதுனால இதுக்கு அதை விஷயத்தான் சந்தன மரம் தான் சொல்றேன்னு அர்த்தம். சந்தன மர இலையை ரொம்ப அழகான அந்த இலையை பார்த்து பாம்போட பாம்பு மாதிரி இழுத்துன்னு விட்டு வாழை மண்ணு வந்து குதிச்சு அப்புறம் அது ஒரு குரங்கு இதாகி இப்படி வயசா பாருங்க, ரொம்ப அழகா ஒண்ணு ஒண்ணு ஒன்று தொடர்ச்சியா வரும். இந்த வகுப்பே அப்புறம் தொடர் தொடர்ந்து வரும். இலையை முன்பு படம் என்று எதிர்த்து வரும் பாம்பின் படம் என உளமருண்டு குரங்கு வந்து பயப்படுவான். உள்ளத்தில் அச்சம் கொண்டு நிறை சந்தனவனம் அடர்ந்த சந்தன காட்டில் குலவு மந்தி திரிகின்ற குரங்கு குதி கொண்டு குதித்து போய் அயல் செறிந்த பக்கத்தில் நெருங்கி இருந்த கமுகின் புடை பதுங்கிட, பாம்பின் பாம்பு வருதுன்னு நினைச்சிட்டு கமுகு மரத்துல போய் ஒளிஞ்சிக்கிறது குரங்கு. கமுகின் புடை பதுங்கிட பாக்கு மரத்தின் நடுவில் ஒளிந்து கொள்ள வளைந்து நிமிர், அழகா சொல்றாரு, வளைந்து நிமிர் மடல் சாடவே. அப்படி குதிக்கிறச்ச அந்த கிளை வந்து அப்படி வந்து செவ்வாய் வரும், குதிக்கும் அப்படி ஏறு மாதிரி அவர் சொல்றாரு சாடவே. அந்த குரங்கின் அந்த குரங்குன்னு போட்டு குரங்கு குதி குதிப்பதால் தாழ்ந்து நிமிர்ந்த மரக்கிளை மோதினதால் சிந்திய சிதறி விழுந்த அரம்பை வாழை பலவின் கனியில் வந்து விழ பலாப்பழத்தின் மேல் விழ, இந்த வாழைத்தண்டு அதுல போய் விழுது. மென்கனி உடைந்த சுளை, மிருதுவான பழம் உடைந்து கமா உள்ளிருக்கும் சுளை விண்ட வெளிப்பட நரை கொண்டு அந்த சுளையன் இனிமையான இரசத்தை பருகி, பருகினா எப்படி அந்த வேரை வந்து இழுத்துக்கிறது மரங்கள். சாறு தனக்கு உரமாக கொண்டு, சாற்றை போட்ட சாரைன்னு போட்டு அந்த சுளையின் சாறை தனக்கு உரமாக கொண்டு மா மாங்குடி அந்த பாட்டுல கூட வரும். சேர்ந்த வயல்கள் நீர் அதுல வரும் வரேன் வாங்கவும் கடன்கள் வாங்கவும் மரியா வருமே இந்த பாட்டுல.
ஆமா, அதுலயே நெல்லுலயே அந்த மாதிரி மான் மா டேஸ்ட் வந்திருக்குங்க.
ஆமா, நெல் வந்து அது மாதிரி இதாகுது. சாறு தனக்கு உரமாக கொண்டு சிறு செண்பக வனங்கள் வளர் அங்குடல் வீங்கியும் ஜாதி மல்லிகை காடுகள் செழித்திருக்கும்.
அங்கு ஆ.
சிறு செண்பகம், செண்பகம் அல்ல, சிறு செண்பகம் ஜாதி மல்லிகை, ஜாதி மல்லிகை காடுகள் செழித்திருக்கும் தென் பழனி தென் பழனியம் பதியின் முருகேசனே, அழகிய பழனித்தலத்தில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானே.